அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். SRLM star சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
திருக்குறள் தினமும் காலையில் உங்கள் இல்லம் தேடி வரும் தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் 7,
குறள்எண்68.
வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த்.
திருக்குறள் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் 7 புதல்வரை பெறுதல்.
குறள்எண்68. தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கெல்லாம் இனிது. தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கெல்லாம் இனிது. தெளிவுரை: தம் மக்களின் அறிவுடைமை தமக்கு இன்பம் பயப்பதை விட உலகத்து உயிர்களுக்கெல்லாம் மிகுந்த இன்பம் பயப்பதாகும். தம் மக்களின் அறிவுடைமை தமக்கு இன்பம் பயப்பதை விட உலகத்து உயிர்களுக்கெல்லாம் மிகுந்த இன்பம் பயப்பதாகும். மீண்டும் சந்திப்போம் நாளை 69வது திருக்குறளில். இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். இதில் உள்ள நிறை குறைகளை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.